இதுக்கு ஒரு கவர், இதுக்கு ஒரு
என்ன இது? புல்லு கொடுத்தா நீ பால் குடுப்பியா?
புல்லு கொடுத்தா.
பிரியந்தா.
பிரார்த்தனா விலகு. நீ அவன்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி நீ கொடுத்தீனா சேட்டை அவனுக்கு கொடுமா.
இந்தாடா.
போ பக்கத்துல போய் குடுறி.
இந்தா, கேக்குது, குடு. நல்லா கூட, அதுக்கு வர முடியாது.
ஏ ஏ கொடு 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 கொடு.
20-an ni dah terbahagi dua.
அப்பா.
Satu dah bagi kopi, satu dah bagi rumput. Jadi yang ni separuh kena bagi atas balik.
Prasanna அங்க போயிருச்சு பாரு. வாங்க வாங்க, அடுத்தடுத்து போகலாம். இங்கேயே புல்லை காலி பண்ணிட்டீங்கன்னா புல்லு இல்லை ஆட்டுக்கு. அங்கே இருக்கிற ஆடுகளுக்கெல்லாம் பசி இல்லையா? ஏன் இங்க வந்தீங்கன்னா சாப்பிடலாம்ல அப்பா. இங்க பாரு, நிறைய சாப்பாடு கொடுக்குறான்.
பிரியந்தா குடு.
போ போ, பக்கத்துல போ, வருமா ஆடு. பக்கத்துல போய் கொடு போ.
அடுத்ததுக்கு போயிட்டாங்க எல்லாருமே அங்க அவ்வளவு தூரம்.
நீ கீழே
ஆமா, நீ கீழே போடு, பயந்தா கோழி. வாடா வாடா, இங்கே பாரு. இந்த ஆட்டுக்கு முடியே இல்லை பாரு. அம்மா வண்டு இருக்குமா பாத்துக்கம்மா. இது இங்கே பாரு பிரார்த்தனா, வண்டு நிக்கு, வண்டு பறக்குது பாரு. அது வீட்டை தேடிக்கிட்டு இருக்கு, வீட்டை தேடிக்கிட்டு.
பார்த்து பூச்சி.
இந்த ஆட்டுக்கு முடியே இல்லை, மான் மாதிரி இருக்கு.
இல்ல, குட்டி.
குட்டிய.
பார்த்து இறங்கு.
வாங்க பிரியன், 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 இந்த ஸ்லோப்ல பார்த்து இறங்கணும். கைப்பிடிங்க.
பிரார்த்தனா, பிரார்த்தனா, கீழே பார்த்து வா. அது செம்மறி ஆடுகள்.
செம்மறி ஆடுகள்.
போல.
என்னன்பா
ஆ, ஒன்லி.
இதெல்லாம் குட்டியா? இங்க பாரு குட்டி பிரியன், பிரியனா இருக்குடா, நிறைய பிரியன்றா. இங்க பாரு. வா, எங்க இருக்கு? எங்க இருக்கா? இந்த பால், இந்த பால் வாங்கிட்டா.
எல்லாம் பதவி.
பிரியன், பிரியன் இந்தா, பிரியன் இந்தாடி குடி. பக்கத்துல போய் கொடுக்கணும். போ, பண்ணி ஒன்று கொடு.
இங்க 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 வா பிரியன், பிரியன் இங்க வா, பிரியன் இங்க வா, இங்க வா, இங்க வா.
கீழே ஊத்தாம பக்கத்துல போய் பாவம் கொடுங்க.
இந்த இங்க வா.
ரொம்ப கஷ்டப்பட்டு பால்.
Dah boleh bagi rumput kering tu.
Dress போட்டு தப்புது.
ரெண்டு கை பிடிச்சிக்கோ, இது பிடிச்சிக்கோ. ஆ நீ அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பிரியன், அப்பா பாரு, பிரியன் பிரியன்.
அப்பா பாருங்க.
ஏங்க ட்ரெஸ்ஸ போட்டு தப்புது.
ஆ
அதுல பாலா தண்ணியா இவ்வளவு தண்ணியா இருக்கு.
ஏ ஐயோ குடுறா வாயில, பக்கத்துல போடா
இல்ல அது அந்த முடம் கடிச்சு பிச்சிருச்சு.
போடா. அப்பா பாவம்டா,
கொடுத்துட்டானா சொல்றாரு, பால் கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டியா?
இது விக்குதோ?
பிச்சிருச்சு.
ஒரு நிமிஷத்துல குடிச்சிருச்சு. ஏய் கொட்டாதீங்க, குடிக்கிறது.
இல்ல முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஆ அந்த அங்க வாங்கி கொடு. ஏன்
போலாம்.
நான் பிரார்த்தனா குடிக்கிறது
கவுக்கணும் பிரச்சனை, பால் வரணும் ஃபுல்லா. கவுரு வாயில கொண்டு போய் கவுரு, ஊத்து ஊத்து, தூக்கு.
குடிச்சு முடிச்சிருச்சு. அதுல இல்லப்பா,
இங்க கூட இருக்கு. இந்த மாதிரி இப்படியா
இவனை கண்ட்ரோல் பண்ணுங்க.
என்ன? ஆ ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான். போ, புதுசு வாங்கிட்டு வா.
தரமாட்டாங்க.
என்னப்பா நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு சோறு போட்டாங்களா? ஏப்பா சோறு போட்டாங்களா?
நல்ல வெள்ளையா அழகா இருக்க நீ.
சரி, உடம்பு பார்த்துக்கணும், நல்லா புல் சாப்பிட்ணும், நிறையா குட்டி போடணும், பால் கொடுக்கணும்.
வெள்ளக்கார ஆடா நீ? வெள்ளக்கார ஆடா?
யூகேலேருந்து வந்திருக்கீங்க இவங்க. ம் ம்
யூகே ஆடா நீ? ஆனா உங்களை ரொம்ப விலை விற்கிறாங்க இங்க.
ம்
ம்,
சரி சரி சரி.
அவ தடவணுமா? தடவறியா? தடவி கொடு, ஒண்ணும் பண்ணாது.
உனக்கே முடி ரொம்ப இல்லைப்பா? ஆ முடியே ரொம்ப இல்லை. இதெல்லாம் தின்னுபிடாதீங்க, தின்னுடாதீங்க. Okay okay okay.
புல்லு எங்க இருக்கு? புல்லு கொடுத்தாங்களே எங்க?
அது எஸ்தர் சிஸ்டர் சொல்கிறாங்க, புல்லு கொடுத்தா பால் கொடுப்பியா? ஏ ஏ.